நேத்து முகூர்த்த நாளுங்க. ஒரு மூதேவி பண்ண வேலையை பாருங்களேன். எங்க ஊர்ல எல்லாம் கல்யாண மண்டபம் வந்து ரோட் சைட்ல தான் இருக்கும். எல்லா மண்டபமுமே ஹவுஸ் ஃபுல்லுங்க. பார்க்கிங் ஏரியா உள்ள கல்யாண மண்டபத்துல இருக்கு. ஆனாலும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, bike கை வெளில தாங்க விடுவாங்க. ஏன்னா அப்பதான் சீக்கிரமா வாழ்த்திட்டு சாப்பிட்டுட்டு கடகடன்னு வந்து bike எடுக்க முடியும். உள்ள விட்டா எடுக்க முடியாது இல்லையா? செக்யூரிட்டி ரூமுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியால விடணும் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனா அதுல செக்யூரிட்டியே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தாங்க நான் பெட்ரோல் போடுறதுக்காக போயிருந்தேன். பெட்ரோல் போட்டு திரும்பி வந்தேன். வரும்போது என் bike வந்து ஒருத்தன் இடிச்சிட்டான். பாருங்களேன் bike எப்படி இருக்குது. இடிச்சது கூட இல்லாம இடிச்சிட்டு அவன் பாட்டுன்னு அங்க எதையோ பாத்துன்னு இருந்தாங்க. சரி என்னதான் பாக்குறான்னு பார்த்தா அங்க பேனரை பாத்துன்னு இருக்கான். நம்மளுக்கு எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்குங்க, நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருந்தாலும் கல்யாண banner இருந்தாலும் திரும்பி பார்க்காம வரமாட்டோம். அதே மாதிரி அவனும் பார்த்துனே இருந்தான். அதுல வந்து அந்த பேனர்ல கல்யாண பொண்ணு வந்து பறக்குது, மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்துன்னு அந்த பொண்ணை மேல இப்படி பாக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த மூதேவியும் இடிச்சான்ல, அந்த மூதேவியும் அந்த பேனரையே ஆன்னு பாத்துன்னு இருக்கான். சாரி மேடம், சாரி மேடம், தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். முன்னெல்லாம் கல்யாணத்துக்கு banner வைக்கிறதே ரேருங்க. அப்படி வச்சாலும் பொண்ணும் மாப்பிள்ளையும் மாலையை போட்டுட்டு பூச்செண்டு வச்சுட்டு எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கும் banner. ஆனா இப்ப வைக்கிறாங்க பாருங்க பேனருன்ற பேர்ல ப்ரீ வெட்டிங் ஷூட்டை வேற நடத்துறாங்க. அதுல எதையோ வித்தியாசமா வச்சிடுறாங்களா. அந்த பேனரை இவங்க என்ன பண்றாங்க, bike ல போறவங்க அப்படியே பொறுமையா இப்படி பாத்துட்டே போறாங்க, வழி விட மாட்டுறாங்க. சைடு பாக்குறதுனால இந்த மாதிரி வந்து இடிச்சிடுறாங்க. எனக்கும் அந்த மாதிரி தாங்க, பேனரை பார்த்துட்டே போனதுனாலதான் என் வண்டி டேமேஜ் ஆயிடுச்சு. எப்படியோ எனக்கு எந்த டேமேஜும் இல்லைங்க.